Guys, welcome back to Village Vilayattu Pasanga channel. இன்னைக்கு வந்து இந்த இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பலாப்பழம் வெட்ட போகிறோம். அதை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் அப்படியே அப்லோட் பண்ணிடுறோம். அதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வந்து உங்கள் சப்போர்ட்டை வந்து ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. ஓகே,
ஜாலியாக இருக்குமே. இது எப்போ உள்ளது? இது என்னது?
தம்பி நல்லா என்ன தடவிக்க.
ம்.
இருக்கலாமா?
பயங்கர பூ மூட்டைகளா இருக்கு.
ம்
ஆ, பொழந்தரே பொழந்தரே பொழந்தரே. வெட்டு வெட்டு, நல்லா பெருமை பெருசா வெட்டு வெட்டு. பொ- பொழந் எடுத்து ஆய் வா. Super super.
பார்க்க
ஆ, வை வை, அதில் வை.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குன்னு.
வாவ், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு
எப்படி பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ். அழகா பொழந்துங்க.
இப்போ அதை சொலையை இப்போ எடுக்க போகிறோம்.
இந்த வாட்டி வெட்டி கட்டுறேன். ஆ, பார்க்கும்போது நான் கிழிச்சு விடுதே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு, அப்போ தான் சாப்பிட முடியும்.
சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியல.
ம்.
பாருங்க கைஸ், நம்ம எங்கள் சேனலை எல்லாரும் பார்க்குறீங்க. ஆனால் என்ன, ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பேர் மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. மிச்ச பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்படியே அப்படியே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ஏ ஓகேவா? இது புது சேனல், கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வெட்ட போகிறோம். கத்தியங்க. அப்பா, ப்ளீஸ் கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அப்படியே லைக், பக்கத்தில் இருக்க லைக் டபுள் டேப் பண்ணி அப்படியே லைக் போட்டுருங்க. எங்களுக்கு அது அது ரொம்ப வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே காய்ஸ், ஆஃப் பண்ணுங்க.